அம்மா அம்மா, இன்னைக்கு கிளாஸ்ல ஸ்லிப் டெஸ்ட் வச்சாங்கம்மா. என் ஃப்ரெண்ட்ஸோட நான் நிறைய மார்க் எடுத்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் நீ எத்தனாவது ரேங்க்?
7th rank.
7வது ரேங்க். உனக்கு முன்னாடி 6 பிள்ளைங்க இருக்காங்க, அவங்களுக்கு முன்னாடி வரப்பாரு. இதெல்லாம் எடுத்து என்ன பிரயோஜனம்? போ. ச்சே, எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டுல எல்லா வேலையும் நானே தான் செய்ய வேண்டியதா இருக்கு. அங்கங்க போய் பாரு எல்லாம் எப்படி இருக்காங்கன்னு.
ஏம்மா எப்ப பார்த்தாலும் ஏம்மா புலம்பிக்கிட்டே இருக்க?
பின்ன என்ன, எல்லாம் எவ்வளவு வசதியா சந்தோஷமா இருக்காங்க தெரியுமா? எங்க அக்கா எல்லாம் எவ்வளவு வசதியா இருக்கா தெரியுமா? நான் மட்டும் தான் அப்படி கஷ்டப்பட்டுட்டே கிடக்குறேன். அலறி எடுத்து முடிஞ்சிட்ட போல, அதான் அலைஞ்சுக்கிட்டே கிடக்குறேன்.
ஐயய்ய, ஏம்மா எப்ப பார்த்தாலும் அடுத்தவங்களை பாட்டி இப்படி முட்டிக்கிற?
பாப்பா, யாரோ கூப்பிடுறாங்க பாரு.
அம்மா, பெரியம்மா வந்திருக்காங்கம்மா.
பெரியமாவா? என்னடா இது வராதவன் வந்திருக்கா? என்னக்கா திடீர்னு வீட்டுக்குள்ள வந்திருக்க? இல்லடி, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதான் உங்ககிட்ட ஒரு 2000 இல்ல ஒரு 5000 என்ன வாங்கிட்டு போலான்னு வந்தேன். இருக்கா, ஃபர்ஸ்ட் டீ போட்டு எடுத்துட்டு வரேன் இரு.
அம்மா, எப்ப வேணா யாரோட வாழ்க்கை எப்படி வேணாலும் மாறலாம். நம்ம அடுத்தவங்களை பார்த்து வாழக்கூடாதும்மா. நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழணும்.